நம்ம மல்லிக்கு இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நேரா போய் கோவில்ல உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே கொடுக்க மாட்ட, கெட்டவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா கொடுப்ப, அவங்க நினைக்கிறது தான் நடக்கும், நான் நினைச்சாலாம் நடக்குமாப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அந்த கடவுள்கிட்ட முறையிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான கொண்டாட்டமா இருந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லியை வீட்டை விட்டு அழகா துரத்திட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் மல்லியால வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் இங்க அவ்வளோ பெரிய ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லியை விஜயே போய் கூட்டிட்டு வர மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது. அதாவது மூணு மாசம் கோர்ட்டு, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாய்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருந்துச்சு இல்லையா. இப்போ அந்த ஒரு காரணத்தினால நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கையை விட்டு, அதாவது விஜய் கையை விட்டு போற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை ஏற்பட போகுது. ஏன்னா நம்ம மல்லி இருந்ததுனால தான் இவ்வளவு நாள் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இல்லையே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, என்ன கஸ்டடி விஷயமா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மேடம் மாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது எல்லாருக்குமே அள்ளு விடுது. ஒரு பக்கம் விஜய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட ஆரம்பிச்சிருது. இத்தனை நாளாவா இல்லாம இப்போ வந்து வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பதட்டப்பட்டாகணும்ல, நம்ம மல்லியை ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்துனாங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இங்க வெண்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இங்க இல்ல, வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா இது மிகப்பெரிய விஷயமா மாறும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை சாப்பிட வைக்கிறதுக்காகவும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒண்ணு பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, வேற வார்த்தையே இல்லை. அதே மாதிரி வெண்பா இருந்துட்டு நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மல்லி அம்மாவை இந்த வீட்டு வீட்டை விட்டு அமிச்சிட்டீங்கல்ல, அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு மல்லி அம்மா சந்தோஷமா தான் இருப்பாங்க, இங்க இருக்கிற வரையும் தான் அவங்க கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, நீங்க தான் கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்றாங்க. ஒரு பக்கம் வெண்பா இப்படி சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட இப்போ மல்லி எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அந்த மேடம் வந்து கேட்கும்போது அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வாய் கொளறி வந்து பார்த்தீங்கன்னா மல்லி எல்லாம் இல்ல, அவளை வீட்டை விட்டு துரத்தியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதுக்கு வராங்க. ஆனா அப்படி சொன்னா அடுத்தது என்ன நடக்கும், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா இவங்க கையை விட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கண்டிப்பா திரு திருத்துன்னு இவங்க முழிக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு படி மேல போய் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, விஜய் இருந்துட்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் பொய்யை வந்து தூக்கி வாரி போட ஆரம்பிச்சுறாங்க. அங்கே பாருங்க விஜய், நீங்கள் சொல்றது உண்மை தானே, மல்லி இங்கே தானே இருக்காங்க, கண்டிப்பாக அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி எதனா தெரிஞ்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிடும், ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்மிட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை விஜய் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க, வெளியே பக்கத்தில் போயிருக்காங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இங்கே இப்படி வந்து நடந்துட்டு இருக்கப்போ நம்ம மல்லி எங்கே இருக்காங்க, என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியவே இல்லை. ஏன்னா மல்லி எங்க இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாதானே வந்து நம்ம விஜயால வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வர முடியும். அதாவது இப்போ அடுத்ததான் நம்ம மல்லியை வந்து கூட்டிட்டு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல விஜய் இருந்துட்டு இருக்காரு. அதுல எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது.
இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிறது அந்த கடவுள். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அங்க அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாரி தான் கெட்டவங்களுக்கு மட்டும் தான் நீ எல்லாமே குடுப்ப அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா கெட்டவங்களுக்கு குடுப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நல்லவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா குடுப்பாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயமா போயிடுச்சு. இப்போ நம்ம விஜய் வந்து மல்லியோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி நம்ம மல்லி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டா பத்தாது. இது எல்லாத்துக்குமே காரணமான ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ம- என்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்களோ இல்லையோ, ஆனா என்ன ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வர வைக்கணும் அப்படின்ற மாரி வந்து கேட்க போறாங்க. உண்மையிலேயே இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட அ அந்த ஒரு அ ராஜ்யமா தான் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம மல்லி அந்த வீட்ல இப்போ மகாராணி மாரி இருக்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா யாராலயும் இத மறுக்கவே முடியாது. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்யும் அ நேரா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அங்கருந்து கூட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி அந்த வீட்ட விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சுட்டாங்க. எல்லாமே ஓகே தான். நம்ம மல்லியும் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட மனசு ரொம்ப ஹேப்பியா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். உங்க வீட்ட டாடா, see you.